ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை திரும்ப பெறுவதற்கான பைரவர் வழிபாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தங்க நகைகளை சேர்ப்பதற்கு முக்கிய காரணமாக திகழ்வது சேமிப்பு தாங்க. சிறுக சிறுக பணத்தை சேர்த்து நகையை அனைவரும் வாங்குவது ஆசையாக போட்டுக்கொள்வதற்கு மட்டும் இல்லாமல் குடும்ப சூழ்நிலை காரணமாக நகையை அடமானம் வைத்து அதில் வரும் பணத்தை வைத்து குடும்ப சூழலை சமாளிப்பதற்காக தாங்க. ஆனால் ஒரு சிலர் அடமானம் வைத்த நகைகளை திருப்ப முடியாமல் மிகவும் அவதிப்படுவாங்க. அவங்க இந்த ஆன்மீக வழிபாட்டை செஞ்சு பயன்பெறலாங்க. கால பைரவ வழிபாடு. கால பைரவ வழிபாடு நம்முடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடிய வழிபாடு. நம்முடைய கர்ம வினைகளை பொறுத்து நமக்கு நன்மை தீமைகளை அளிக்கக்கூடிய சனீஸ்வர பகவானின் குருவாக திகழ்பவர் தாங்க இந்த கால பைரவர். கால பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்வர்ண தோஷம் நீங்குவதற்கும் கால பைரவரை வழிபாடு நம்ம செய்யலாங்க. வழிபாடு செய்ய வேண்டிய நாளை பற்றி இப்போ பார்க்கலாம். பௌர்ணமி நாளுக்கு அருகில இருக்கக்கூடிய காலபைரவர் ஆலயத்திற்கு சென்று சிவப்பு நிற மலர்களை வாங்கி கொடுத்து தேங்காய் பழம் போன்றவற்றை நீங்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்ய வேண்டுங்க. அர்ச்சனை செய்து முடித்த பிறகு கொடுக்கக்கூடிய தேங்காய்களை நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், அப்படியும் இல்லைன்னா வேப்ப எண்ணெய் என ஏதாவது ஒரு எண்ணெயை ஊற்றி திரி போட்டு பைரவருக்கு முன்பாக தேங்காய் தீபம் ஏற்றணுங்க. அடகு வைத்த நகைகள் அனைத்தும் சீக்கிரத்தில் வீட்டிற்கு வர வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். தொடர்ந்து மூன்று பௌர்ணமி நாட்களில் பைரவருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நிச்சயமாக உங்களுடைய நகை வீட்டிற்கு வருங்க. சக்தி வாய்ந்த தெய்வங்களில் கால பைரவரும் ஒருவர். அவரோட அருளால் ஸ்வர்ண தோஷம் நீங்குவதோட அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளும் வீடு திரும்புங்க. நீங்கள் எந்த ஒரு வழிபாட்டையும் முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தாங்க உங்களுக்கு அது கை கொடுக்கும். அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் முழு மனசோட காலபைரவரை நினைத்து தேங்காய் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து நகைகளும் உங்ககிட்டயே வந்து சேருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம் சரணம்.